Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஈஸியான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா பீர்க்கங்காயும் முட்டையும் சேர்த்து தான் பண்ண போகிறேன். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட தேவையில்லை. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் கூட, சாதத்து கூட எல்லாமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நாம் இப்போ பீர்க்கங்காய் கட் பண்ணிடணும். பாருங்கள், இதுக்கு மேலே உள்ள தோல் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து மாற்றணும்னு கிடையாது. உங்களுக்கு அப்படி வேணும்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இந்த மேலே உள்ள இந்த பார்ட்டு மட்டும் எடுத்தாலும் போதும். ஏன்னா இதோட தோல் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி இதோட தோலெல்லாம் எடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி எடுத்துடுறேன். பாருங்கள், அதோட தோலெல்லாம் நான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். நீ வந்து நாம் எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உள்ளது பார்த்தா வாங்கணும். பாருங்கள், இப்படி வச்சு நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் வாங்கணும். இப்படி ரொம்ப வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாதது வாங்கினா கொஞ்சம் முத்தலாக இருக்கும். ஆனால் பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. பிஞ்சாக இருந்தால் நம்ம உள்ளே உள்ள விதை எல்லாமே எடுத்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த விதையெல்லாம் நம்ம த்ரோ பண்ண வேண்டியதாக வரும். பாருங்கள், இது நல்லா தான் இருக்குது. இந்த விதையெல்லாம் ஒன்றும் பெருசாகலை, சாஃப்டாக தான் இருக்குது. இதை வந்து நாம் பொடி பொடியாக கட் பண்ணணும். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணும்போது அது இடையில வந்து கொஞ்சம் பெரிய விதையாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வேணால் நீங்கள் மாற்றிடலாம், த்ரோ பண்ணிடலாம். ஓகே, கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பீஸ் கட் பண்ணுறது காட்டுறேன். சாதாரணமாக நம்ம பொரியலுக்கெல்லாம் கட் பண்ண மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம இந்த ரெசிபி வந்து நிறைய டைப்பில் பண்ணியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த பீர்க்கங்காய் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசானதுனால ஒன்று பாருங்க, நல்ல பிஞ்சு தான் இது. அதில் விதையெல்லாம் பெருசாக வரல. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்க, அது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் 2 பச்சை மிளகு, ஒரு 3-4 பல் பூண்டு தேவைப்படுது. இதையும் நம்ம கட் பண்ணி தான் போடணும் பூண்டை. ஏன்னா நம்ம வந்து இதை வதக்கணும். அதுக்காக இப்படி நீளமாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. இப்படி நீளமாக போட்டுடலாம். ஒரு 4 பல் பூண்டு சின்னதானனால, பெருசுன்னா நீங்கள் வந்து ஒன்றே போதும். ஓகே, கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிடலாம். 2 பச்சை மிளகாய் இருக்குது, அதையும் கட் பண்ணிடலாம். இது மாதிரி கட் பண்ணிடலாம். ஓகே, நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த எண்ணெய் குக் பண்ண எடுப்பீங்களோ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம்.
கடுகு பொரியுது. இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பூண்டும் இந்த பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் இதை வதக்கிடலாம். பாருங்க, கொஞ்சமாக வதங்கிடுச்சு. இனி வந்து நாம் இந்த ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஃப்ளேமை லோவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறோம். அரை டீஸ்பூன் தான். அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறோம். இதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். இனி இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். நல்லா கிளறிப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த பீர்க்கங்காயில் நிறைய நீர் சத்து இருக்குது. அதுலேயே அந்த தண்ணியிலே வெந்துடும். இனி வந்து நாம் இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கணும். வேக வைக்கும்போது இடையில திறந்து பார்த்துக்கோங்க. மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளைமை வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்காதனால அடி பிடிச்சிரும். இது வந்து நான்ஸ்டிக் ஆனால பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வேறு ஏதாவது கடாயில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சு நீங்கள் இடையில இடையில திறந்து பார்த்துக்கணும். ஓகே, திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம். கொஞ்சம் வாடி இருக்குது, ஆனால் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். சீக்கிரமாக வெந்துடும்.
திருப்பி திறந்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கல, அதுலேயும் தண்ணி ஊறி வந்துருக்கு பார்த்தீங்களா? பீர்க்கங்காய் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் இதில் துருவின தேங்காய் ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சமாக சால்ட்டு தான் நான் போட்டேன். இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், நல்லா ட்ரை ஆகணும். நம்ம இந்த தண்ணி எல்லாம் வற்றி அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் சால்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு தேவைப்படுது. இந்த மாதிரி இப்படி பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே இடத்துல போட்டால் அந்த ஒரே இடத்துல சால்ட் அப்படியே இருக்கும், கெட்டியாக இருக்கும். நம்ம இந்த தண்ணியெல்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கலையே, அதனால இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இதோட நல்லா ட்ரை ஆகட்டும். ஓகே, பாருங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. தேங்காயெல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு தேங்காவோட. இப்போ ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய முட்டையை சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து ஜாஸ்தி இனியும் ஒரு முட்டை கூட சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்து நல்லா கிளறிடலாம். இந்த முட்டை நீங்கள் சாப்பிடாதவங்களா இருந்தால், வெஜிடேரியனாக இருந்தால் அந்த முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாலே கொஞ்சம் மாற்றி வச்சு வெஜிடேரியனாக உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் நாம. ஓகே, அப்படியும் பண்ணலாம். இல்லை நீங்கள் முட்டை சேர்க்காமையும் பண்ணலாம், அதுவும் நல்ல சூப்பராக தான் இருக்கும். அதோட தண்ணியெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அருமையான பீர்க்கங்காயும் முட்டையும் சேர்த்து பண்ண ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சீக்கிரமாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், நான் வந்து சாத்து கூட கொஞ்சம் பிணைஞ்சி சாப்பிட போகிறேன். அந்த அருமையான நம்ம பீர்க்கங்காய் எக் ரெசிபி சூப்பர் டேஸ்ட்டு. பாருங்க, அருமையாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ண, ஷேர் பண்ண எல்லாமே மறந்துடாதீங்க. ஓகே, உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னுடைய சேனல் வந்து முன்னேறும். Thank you.